ரிஷிகளின் கூற்றில் உண்மையை உணராத மேனை தேவி. சிவபுராணம். மயக்கமுற்ற மேனை தேவியைக் கண்டு நாரதர் அதிர்ச்சியடைந்தார். சிறிது நேரத்திற்கு பின்பு கண் விழித்த மேனை தேவி தாம் ஏமாந்துவிட்டோம் என எண்ணினார். தன் கண் முன்னே இருந்த நாரத முனிவரை கடிந்து கொண்டார். தாங்கள் கூறுவதன் அர்த்தம் என்னவென்று புரியவில்லை தேவி என நாரதர் கேட்டார். என்னவென்று தங்களுக்கு புரியவில்லையா நாரதரே? எங்களின் இந்த நிலைக்கு நீரே காரணம் ஆவீர். அந்த ஆண்டியான சிவபெருமானுக்கு பணிவிடை செய்ய தன்னுடைய மகளை அனுப்ப சொன்னதும் யாவரும் அடையாத கீர்த்தியை அடைந்தோம். எங்களை மட்டும் ஏமாற்றாமல் எங்களின் மகளின் வாழ்க்கையையும் வீண் செய்துவிட்டீர்கள். மேலும் நீங்கள் சொன்ன சொல்லிற்காக என் மகள் கடும் தவம் புரிந்தது இந்த ஆண்டியை மணப்பதற்காகவா என கூறினார் மேனை தேவி. மேலும் என் மகளை மணம் பேச வந்த ரிஷிகளும் அவர்தம் மனைவிமார்களும் எங்கே? அன்று என்னிடம் இந்த ஆண்டியை பற்றி அவ்வளவு உயர்வாக பேசியவர்கள் அவரின் தோற்றத்தை பற்றி உரைக்காமல் இருந்து விட்டார்களே என கூறிவிட்டு தன் பதியானவரைக் கண்டு அவரிடம் முறையிட சென்றார் மேனை தேவி. தன்னுடைய மனைவியான மேனை கண்ணில் நீர் வடிய மிகவும் சோகமுற்று இருப்பதாக அறிந்த இமவான் மன்னன் தன் மனைவியின் அருகில் சென்று அவருடைய கண்ணில் வரும் நீரை துடைத்து விட்டு என்னவாயிற்று தேவி என மனைவியிடம் கேட்டார். சுவாமி, நாம் ஏமாந்து போய் விட்டோம். சற்றும் நம்முடைய மகளை மணக்க எவ்விதமான உடற்தகுதியும் இல்லாத அந்த விகார தோற்றம் கொண்ட சிவபெருமானுக்கு தம்முடைய மகளை மணம் செய்து வைக்க வேண்டாம். இத்திருமணத்தில் எனக்கு விருப்பம் இல்லை என்றும் உங்களின் விருப்பத்திற்காகவும் என் மகளின் எதிர்கால வாழ்க்கை மிகவும் சுபிட்சத்துடனும் இருக்கும் என எண்ணியே இத்திருமணத்திற்கு சரியென நான் சம்மதம் அளித்தேன். ஆனால் தம் மகளை அந்த விகார தோற்றம் கொண்டவருக்கு மணம் செய்து வைத்தால் நம் மகளை நாமே பாழங்கிணற்றில் தள்ளுவதற்கு சமம். மேலும் அவரை மணப்பதால் நம் குலப்பெருமை என்னாவது என மிகவும் தோய்வான குரலில் தன் பதியானவரிடம் கூறிக்கொண்டு இருந்தார். தம்முடைய மனைவியான மேனை தேவி உரைப்பது எதுவும் புரியாமல் நின்றார் இமவான். ஏனெனில் தன்னுடைய மகளை மணக்கும் சிவபெருமானே இங்கு மிகுந்த அழகு கொண்டவராக காட்சியளிக்கின்றார். என்ன அனர்த்தம் இங்கு நிகழ்கின்றது என எதுவும் புரியவில்லையே என மனம் குழம்பிய நிலையில் இருந்தார் இமவான் மன்னன். நாரத ரிஷி இமவான் மன்னனிடம் பேச முற்படுகையில் மிகுந்த கோபத்துடன் இருந்த மேனை தேவி, நாரத முனிவரே, தாங்கள் எதுவும் உரைக்காமல் இருப்பது மிகவும் நன்று என கூறினார். மேனையின் பேச்சுகளை கேட்ட இமவான் மன்னன், இது முறையற்ற பேச்சுகள் தேவி. அவர் அனைத்தும் அறிந்த முனிவர். அவரிடம் இதுபோல் உரைப்பது முறையன்று. மேலும் அவரிடம் மன்னிப்பு கேட்பாயாக என கூறினார் இமவான் மன்னன். அனைத்தும் உணர்ந்த இந்த நாரத முனிவரே என் மகளின் இந்நிலைக்கு காரணம் ஆவார் என கூறி, மேலும் நான் என்ன பிழை செய்தேன், நான் ஏன் இவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என மேனை தேவி கேட்டார். ரிஷிகளும் என்னவாயிற்று தேவி, ஏன் சுபமான நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டு இருக்கும்போது தாங்கள் இவ்வளவு சோகமுற்று உள்ளீர்கள் என கேட்டனர்.
மேனை தேவியோ, வாருங்கள் ரிஷிகளே, இங்கு நடப்பது எல்லாம் சுபமான தருணங்களா? ஆம், தங்களை போன்றோருக்கு இது சுபமான நிகழ்ச்சிகளே. ஏனெனில் யாவரும் பார்த்து மணந்து கொள்ள முடியாத தோற்றம் கொண்டவருக்கும், சூடுகாட்டில் வாசம் செய்து ஆபரணங்கள் எதுவும் வாங்க முடியாமல் சாம்பலை உடல் எங்கும் பூசிக்கொண்டு இருக்கும் அந்த ஆண்டிக்கும், எல்லா வளமும் கொண்ட எழில்மிகு தோற்றம் கொண்ட என் மகளை அவருக்கு நான் மணம் முடித்து வைக்கின்றோம் அல்லவா? உங்களுக்கு சுபமான தருணங்களே. ஆனால் எங்கள் மகளின் எதிர்கால வாழ்க்கை என்பது என்னவென்று புரியாமல் தவிக்கின்றேன். இவையனைத்திற்கும் காரணம் நீங்கள் மட்டுமே என கூறி அவர்களை நித்திக்கத் தொடங்கினார் மேனை தேவி. சப்த ரிஷிகள் மேனை தேவியிடம், நிதானம் கொள்வாயாக. நாங்கள் அன்று உன்னிடம் உரைத்தது மாயையோ அல்லது பொய்யோ அல்ல. இவ்வுலகத்தில் பிறந்தவர்களில் சர்வேஸ்வரனான சிவபெருமானுக்கு உங்களின் அன்பு புதல்வியை கன்னிகாதானம் செய்து மாபெரும் புண்ணியங்களை அடைய இருக்கின்றாய். சிவபெருமான் தங்களின் மகளை மணம் முடித்துக் கொள்வதற்காக உங்களின் மனை தேடி வந்திருப்பது நீங்கள் எப்பிறவியில் செய்த புண்ணியமோ அவருடைய வருகை எப்போதும் சுபிட்சத்தை மட்டும் அளிக்கக்கூடியது என்று எடுத்துரைத்தார்கள். சப்த ரிஷிகள் கூறியவற்றில் உள்ள உண்மையை உணராத மேனை தேவி, இல்லை முனிவர்களே, என் மகளை அந்த ஆண்டிக்கு மணம் முடித்து வைக்க மாட்டேன் என்றும், என் மகள் ஆண்டியுடன் வாழ்வதை காட்டிலும் என்னுடன் என் மகளாகவே இருக்கட்டும் என்றும் மேனை தேவி கூறினார். இமவான் மன்னனோ, தேவி புரிந்து கொள், நம் முன்னால் இருப்பவர்கள் அனைவரும் சாதாரணமானவர்கள். நம் மகளை மணம் முடிப்பவரோ எல்லையில்லா வளங்களை கொண்டவர். நீர் கோபத்தில் சிந்தும் வார்த்தைகள் எதையும் உன்னால் மீண்டும் திரும்பி பெற முடியாது தேவி. இங்கு வந்துள்ள அனைவரும் போற்றி வணங்கும் அளவிற்கு நம் மகளை மணப்பவர் சிறந்தவர். ஆகையால் நீ கவலை கொள்ள வேண்டாம் தேவி. இத்திருமணமான சுப செயல் இனிதே நடக்க வேண்டும் என்றார். இவர்களின் உரையாடல்களைக் கண்டு பார்வதி தேவி அங்கு வருகை தந்தார். தன்னுடைய தாய் ஏன் தனது மகளின் திருமணத்தில் இவ்விதம் நடந்து கொண்டு இருக்கிறார் என புரியாமல் எதையும் உரைக்காமல் மௌனம் காத்துக்கொண்டு இருந்தார் பார்வதி தேவி. தன் கணவரும் தான் கூறியவற்றில் இருந்த உண்மைகளை உணராது இவ்விதம் பேசியது மென்மேலும் மேனை தேவியின் கோபத்தை அதிகப்படுத்தியது. இதற்கு மேல் பொறுமை கொள்ள முடியாது. இத்திருமணம் நடைபெற்றால் இதுவே என் கடைசி நாட்களாக அமையும் என கூறினார் மேனை தேவி. தன் அன்னையின் கூற்றுகளை கேட்ட பார்வதி தேவி மிகவும் அதிர்ச்சியடைந்தார். அம்மா, ஏன் இந்த விபரீதமான எண்ணங்கள்? உண்மை எதுவென்று நீங்கள் அறிந்தும் அதை ஏன் ஏற்க மறுக்கின்றீர்கள்? நீங்கள் சொன்ன அந்த சர்வேஸ்வரரே இவ்வுலகங்களை படைத்து அதில் வாழ உயிர்களையும் படைத்தவர். எல்லோராலும் போற்றி வணங்கக்கூடியவர். பிறப்பு இறப்புகளுக்கு அப்பாற்பட்டவர். உன் மகளின் வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என எண்ணிய தாங்கள் இங்கு வந்துள்ள தேவர்களில் இவரை விட சிறந்தவர் மற்றும் உயர்ந்தோரை உங்களால் அடையாளம் காட்ட இயலுமா? மேலும் என்னுடைய வாழ்க்கையில் திருமணம் என்பது என் மனதில் என்றும் நீங்கா வாசம் செய்யும் அனுதினமும் அவரை மட்டுமே என் கணவராக எண்ணும் சிவபெருமான் உடன் மட்டுமே வேறு எவருடனும் என் திருமணம் என்பது இல்லை. இனி உங்களின் முடிவுகளில் மட்டுமே என் வாழ்க்கை உள்ளது என்றார் பார்வதி தேவி. சிவபெருமானே தீர்வு அளிக்கக்கூடியவர். சிவபுராணம். பார்வதி தேவியின் கூற்றுகளை கேட்ட மேனை தேவி, உன்னை ஈன்ற தாயிடம் இவ்விதம் பேசுவது முறையன்று. மண வாழ்க்கைக்கு பின் தன்னுடைய மகளின் வாழ்நாளில் இன்பத்துடன் வாழ வேண்டும் என்பது தாயாரின் விருப்பமாகும். கடுமையான தவம் செய்து உன் விருப்பம் ஈடேற வேண்டுமென விரும்பிய உன் விருப்பத்திற்கு இணங்கி குலம் மற்றும் பிறப்பு அறியா அந்த சிவனை மணந்து கொள்ள நான் விருப்பமளித்தேன். அவரின் பெருமையையும் புகழையும் பேசிய மற்றவர்கள் உடல் விகார தோற்றம் கொண்டதைச் சொல்ல மறந்தார்களோ? இங்குள்ள யாவரும் அதை உணரவில்லையா? மேனையின் கூற்றுகளை கேட்ட அனைவரும் உலகை சிருஷ்டித்த எம்பெருமான் இம்மண விழாவில் மிகுந்த எழிலுடன் காட்சியளிக்கும் எம்பெருமானின் உருவத் தோற்றத்தில் எவ்விதமான குறைபாடும் இல்லையே என மேனையின் பதியான இமவான் மன்னனும் பார்வதியும் கூறினார்கள். இருப்பினும் அவர்களின் கூற்றுகளை ஏற்றுக்கொள்ளாத மேனைதேவி இத்திருமணம் நடைபெறக்கூடாது என வலுவாக கூறினார். மேனை தேவியின் கூற்றுகளிலிருந்து அவரின் மனதில் ஏற்பட்ட மாற்றத்திற்கான காரணத்தை உணர்ந்த நாரதர் இவ்விதமான சங்கடத்திற்கு காரணமான சிவபெருமானே தீர்வு அளிக்கக்கூடியவர். மணமகன் அலங்காரத்திலிருந்த சிவபெருமானை காண நாரதர் விரைந்தார். தேவர்களின் மத்தியில் மும்மூர்த்திகளில் ஒருவரான சிவபெருமானை கண்ட நாரதர் திருமணத்தில் ஏற்பட்டுள்ள தடையையும் மேனைதேவியின் மனதில் ஏற்பட்டுள்ள மாற்றத்தை பற்றியும் எல்லாம் உணர்ந்தவரான சிவபெருமானிடம் கூறினார். நாரதர் சிவபெருமானிடம், இதென்ன திருவிளையாடல் எம்பெருமானே! அனைவருக்கும் அழகாக காட்சியளிக்கும் தாங்கள் ஏன் பார்வதியின் தாயான மேனை தேவிக்கு மட்டும் விகாரமாக காட்சி அளிக்கின்றீர்கள்? உங்களின் விகார தோற்றத்தை கண்டது முதல் மேனை தேவியின் மனம் சஞ்சலத்தில் ஆழ்ந்துள்ளது. மேலும் தன்னுடைய மகளின் திருமணத்தில் முழு மனதோடு இல்லாமல் இருப்பதாக கூறி அவர்களுடைய மனம் மகிழ்ச்சி கொள்ளும் தோற்றம் கொண்டு காட்சியளிப்பீர்களாக என்று வேண்டினார். மேனை தேவியின் மனக்குமுறல்களையும் அவர்களுக்கு கிடைத்துள்ள சிறப்பையும் உணராமல் இன்னும் சிவபெருமானின் தோற்றம் பற்றிய எண்ணங்கள் மற்றவர்கள் தங்களின் குலத்தை பற்றி என்ன நினைப்பார்களோ என்ற எண்ணமே மிகுந்து இருந்தது. என் மகளை அந்த ஆண்டியான சிவன் மணப்பதா என புலம்பிக் கொண்டு இருந்தார் மேனை தேவி. மேனை தேவி என் மகளை அந்த ஆண்டியான சிவன் மணப்பதா என புலம்பிக் கொண்டு இருந்தார். அப்போது அங்கே வந்த பிரம்மாவும் திருமாலும் என்னவாயிற்று மகளே என மேனை தேவியிடம் கேட்டனர். இவர்களின் வருகையை அறிந்த அனைவரும் அவர்களை வணங்கி மேனை தேவி மனதில் கொண்டுள்ள தம் மகளின் எதிர்காலம் பற்றிய கவலைகளை எடுத்துக் கூறினர்.
அவர்களின் கூற்றுகளை கேட்டதும் இங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் திருவிளையாடல்களை அறிந்தவராகவும் தனக்கும் இதில் பங்கு இருப்பதை எண்ணி மகிழ்ந்தார் திருமால். எழில் மிகுந்த புன்முறுவலுடன் பிரம்ம வம்சத்தில் பிறந்த இமவானின் இல்லாளான நீ எவ்வளவு பெரிய பாக்கியசாலி! உன் பாக்கியத்தை பற்றி நான் என்னவென்று உரைப்பேன். இங்குள்ள தேவர்கள், முனிவர்கள், பிரம்மா என நாங்கள் கூறும் செயலில் சுபத்தன்மை இல்லாமல் துன்பம் நிறைந்த செயலை தாங்களே செய்யச் சொல்வோமா? நாங்கள் சொல்லிய சொல்லில் உண்மையின்றி பொய்யுள்ளது என நீ நினைப்பது சரியானதா தேவி? நீ என்ற மகளை மணக்க வந்திருக்கும் மணாளன் ஆன சிவபெருமான் எவ்விதமான குறையும் இன்றி என்றும் நிறைவானவரே. எம்பெருமான் அவரால் தான் இந்த சகல உலகங்களும் உருவாக்கப்பட்டன. அதனை வழி நடத்தவும் காக்கவும் மும்மூர்த்திகளில் பிரம்மதேவரும் நானும் படைக்கப்பட்டவர்கள். எங்களுடைய தோற்றத்திற்கு பின்பு வேதங்கள், தேவர்கள், அசுரர்கள் மற்றும் இந்த பூவுலகில் ஜீவிக்கும் தன்மை கொண்ட தாவரங்கள் மற்றும் உயிரினங்கள் யாவும் படைக்கப்பட்டன. எல்லோருக்கும் முழு முதற்கடவுளான சர்வங்களை படைத்த முக்கண் கொண்ட சிவபெருமானின் புகழைச் சொல்வது என்றால் எத்தனை யுகங்கள் ஆனாலும் சொல்லி முடிவதற்கில்லை. ஒரு சிறிய விதையில் இருந்து விருட்சம் தோன்றி உண்டாகும் கிளைகள், இலைகள் மற்றும் மலர்கள் போன்றவர்கள் தான் தேவர்கள், மானிடர்கள் யாவருமே. ஏன் இங்கு அனைத்தும் நிரம்பிய இந்த பிரபஞ்சமே. இந்த பிரபஞ்சம் எவ்வளவு வளமை உடையதாக இருப்பினும் அதன் ஆதியான சிவபெருமானை மறப்பது என்பது சரியானதா? இந்த பிரபஞ்சத்தின் ஆதியும் அந்தமும் முடிவில்லாத சிவபெருமானே இருப்பார்.